இயக்குனர் மனோஜ் கார்த்திக் காமராஜு இயக்கத்தில் KP Dinakaran தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் வைஜெயந்தி ஐபிஎஸ். இந்த படத்திற்கு சங்கர் கணேஷ் இசையமைத்திருக்காரு. படத்துல வனிதா விஜயகுமார் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வைஜெயந்தி ஐபிஎஸ் படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் சமீபத்துல நடந்திருக்கு. இந்த பிரஸ் மீட்டிற்கு சீஃப் கெஸ்டாக இயக்குனர் பேரரசு, ப்ரொடியூசர் எஸ் சுந்தரபாண்டியன், நடிகர் பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
வைஜெயந்தி ஐபிஎஸ், ஆமாம், தெலுங்குல விஜயசாந்தி அங்கே லேடி சூப்பர் ஸ்டார். ஆமாம், லேடி சூப்பர் ஸ்டார்னால் என்ன, அந்த படத்துக்கு அப்புறம் தான் வைஜெயந்தி ஐபிஎஸ் நடித்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் அங்கே பெரிய ஒரு ஸ்டார் ஹீரோவுக்கு ஈக்குவலான மார்க்கெட் வந்துச்சு. அங்கே சூப்பர் ஸ்டார்னால் ஒரு லேடி சூப்பர் ஸ்டாருங்க அளவுக்கு இருந்துச்சு. இந்தியாவிலேயே ஒரு லேடி சூப்பர் ஸ்டார்னால் அது கரெக்டாக பட்டத்துக்கு பொருத்தமானவங்க விஜயசாந்தி மட்டும்தான். இப்போ இங்கே விஜயசாந்தி ஐபிஎஸ், இதில் வந்து நம்ம வைரல் ஸ்டார் வனிதா மேடம். எப்படி பட்டம் பிடிக்கிறாங்க madam, power star, viral star. ஆனால் இவங்களுக்கு ஏற்ற ஒரு பட்டம் தான் அது. அவங்க எதை பேசினா இங்கே வைரல் தான். சிலருக்கு தான் கரெக்டாக அந்த பட்டம் அமையும். எப்படி லேடி சூப்பர் ஸ்டாருக்கு விஜயசாந்திக்கு அமைஞ்சதோ அது மாதிரி வைரல் ஸ்டாருங்க அவங்களுக்கு ஏற்ற பட்டம் தான். எனக்கு அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது போல்டாக பேசுகிறது தான். இந்த மறைச்சு அதெல்லாம் இல்லை, போல்டாக அடிச்சிருவாங்க. அது அவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி வைஜெயந்தி ஐபிஎஸ்க்கு அப்புறம் விஜயசாந்தி அவர்கள் ஒரு பெரிய ஸ்டார் ஆகி ஒரு பெரிய மார்க்கெட் பிடிச்சாங்களோ அது மாதிரி இந்த படத்துக்கு அப்புறம் வனிதா மேடம் அந்த அளவுக்கு பெருசாக பேர் எடுக்கணும், பெரிய ஸ்டாராக உருவாகணும். ஆனால் அந்த போலீஸ் காஸ்டியூம் போட்டால் சிலருக்கு தான் அது அந்த கெத்து கரெக்டாக செட் ஆகும். இப்போ நடிகர்களை பார்த்தா அது விஜயகாந்த் சாருக்கும் கரெக்டாக செட் ஆகும். அவர் போடு காக்கி ட்ரெஸ் போட்டாலே தனி பவர் இருக்கும். அதே மாதிரி இப்போது இதில் பார்க்கும்போது வனிதா மேடத்துக்கு கரெக்டாக அந்த ஒரு ரஃப் அண்ட் டஃப் உள்ள ஒரு போலீஸ் ஆஃபீஸர் லுக்கு கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இறங்கும்போது அந்த லுக்கு, நட எல்லாம் ஒரு ஒரு போல்டான போலீஸ் ஆஃபீஸருக்கான ஒரு சரியான தேர்வு தான் வனிதா மேடம். இந்த படத்தின் இயக்குனர் எல்லாமே புது ப்ரொடியூசர்ஸு, புது டைரக்டர் மனோஜ் கார்த்திக் காமராஜா. ஆமாம் ஆமாம், பேர் லென்த்தாக இருக்குது ரொம்ப.
இந்த படம் வெற்றியடைந்து மனோஜ் கார்த்திக் காமராஜ் மிகப்பெரிய இயக்குனராக உருவாகணும். இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து இருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே இந்த ப்ரொடியூசர் பற்றிய ஆதங்கம் தான் நிறைய வெளிப்பட்டுச்சு. ஆமாம், நம்ம செல்வகுமாரன் வந்து சத்தியம் பண்ணிட்டார், கடைசியாக படம் எடுத்துகிட்டே இருப்பேன்ட்டு. ஆமாம், அது ஒன்று தெரிஞ்சு போச்சு, உங்களை எந்த டைரக்டரும் எந்த நடிகரும் உங்களை அழிக்க முடியாதுன்ட்டு. அது கான்ஃபிடன்ட் இருக்கணும். ஆமாம், ஆனால் சரியான நேரம் கொஞ்சம் இப்போ உருவாகியிருக்கு. விஜயமுரளி சார் சொன்னார், சில கார் பார்க்கிங், டிக்கெட் ரேட்டு. ஆமாம், எனக்கு இன்றைக்கி வந்து நம்ம என்ன தான் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னால் கூட சின்ன படங்கள் கிடைக்கும்னு சொல்கிறோம். ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும், சின்ன படங்களுக்கு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றதில்லை. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம மூவ் பண்ணணும் தவிர தேட்டர் கிடைக்கல தேட்டர் கிடைக்கலன்னு எப்படி நம்ம தேட்டரே குறை சொல்ல முடியாது. இப்போ முந்தான ஒரு படம், சின்ன படம், வெறும் 12 பேர் வந்திருக்காங்க, காட்சியை கேன்சல் பண்ணாங்க. அதுக்கடுத்து அந்த தேட்டர் எப்படி சின்ன படங்களுக்கு கொடுப்பாங்க? ஒரே ஒரு உண்மை அப்படின்னா, இன்றைக்கி சினிமாங்கிறது ஏழைக்கானது இல்லை. ஏழைகள் வந்து நினச்ச நேரத்தில் போய் படம் பார்க்கறதுக்கான ஒரு இது சூழ்நிலை இல்லை. அதுதான் மேட்ரு. இப்போ ஒன்று கேண்டீன் முன்னால் ஏர்போர்ட்டில் தான் ஒரு டீ வந்து 80 ரூபா 100 ரூபான்னு விற்பாங்க. பாப்கார்ன் வந்து 150 ரூபா விற்பாங்க ஏர்போர்ட்டில். அப்போ ஏர்போர்ட்டுங்கிறது வசதியானவங்க, ஃப்ளைட்டில் போகிறவங்க, அவங்களுக்கான இதை வச்சாங்க. இப்போ தேட்டரில் இதுக்கு அதே ரேட்டில் பாப்கார்ன் விலை, டீ விலை. தேட்டருக்கு போகிறோம்னா இப்போ பணக்காரன் கோடீஸ்வரன் போகிறான், உழைக்கிறவன் அதிகம் போகிறான். கோடீஸ்வரன் பூரா தேட்டரில் ஹோம் தியேட்டர் படம் பார்க்குறான். இங்கே நம்ம இவ்வளோ விலை வைக்கும்போது சொல்கிறேன், எதுக்கு கூட்டம் வரணும், அதை கொஞ்சம் ஆராயணும். அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு தான் இன்றைக்கி கார் பார்க்கிங்லாம். ஏன்னா கார் பார்க்கிங் ஒரு டிக்கெட்டு 180 ரூபா, ஒரு படத்துக்கு டிக்கெட் வந்து 120 ரூபானா கார் பார்க்கிங் வந்து 200 ரூபா கேட்குறான். பர் ஹவருக்கு. அப்போ ஒரு படம் பார்க்குற மனுஷனுக்கு விட கார் பார்க்கில் காருக்கு ரேட்டு ஜாஸ்தி. அப்போ என்ன ஆகுதுன்னா, வெளியே வரும்போது டக்குன்னு 240 ரூபா பகிருங்குது. என்னடா டிக்கெட்டு 140 ரூபா, இது 240 ரூபா அப்படின்னா, இதெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து அடுத்த தேட்டர் போகிறதுக்கு ஒரு பயத்தை உருவாக்கிட்டுரும். இதெல்லாம் இங்கே பேசிக்கிருக்காங்கன்னு தெரியுது. அதை விட முக்கியமான விஷயம் இதெல்லாம் கொண்டு வந்துடலாம். ஒரு டிக்கெட் ரேட்டு, அப்புறம் ஏழைகளை பார்க்குறதுக்கான ஒரு தேட்டர் வசதிகள் எல்லாமே ப்ரொடியூசர் நினச்சா கொண்டு வர முடியும். ப்ரொடியூசருக்கு ஃபுல்லாக எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அந்த ஒற்றுமை இன்றைக்கி உருவாகிருக்கு. அதுக்கு நல்லது நடக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஒரு பதிவு ஒன்று விரும்புகிறேன்.
ஒரு திரைப்படத்துக்கு நீங்கள் பட்ஜெட்டு, ஹீரோ, ஹீரோயின், டைரக்டரு எல்லாத்தையும் விட கதை தான் முக்கியம். ஒரு கதை நல்லா இருந்தால் தான் அது எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் படம் ஓடும். அது உண்மையாக உண்மை இல்லையா? உண்மை. அப்போ கதை தான் இங்கே தயாரிப்பாளர், கதை தான் இங்கே ஹீரோ, கதை தான் இங்கே டைரக்டர், கதை தான் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு சக்தி. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இங்கே டிக்கெட்டு, கேண்டீனு, கார் பார்க்கிங் அதெல்லாம் விடுங்க, அதை சரி பண்ணிடலாம். இந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? கதை முடிவு பண்ணுறது யார்? நான் சொல்கிறேன், இன்றைக்கி ஹீரோ கைக்குள்ளே போயிடுச்சு. அது உண்மை ஒத்துக்கணும். நம்ம ஹீரோ கையில் போயிடுச்சு. ஒரு இயக்குனர்கிட்ட ஒரு ஹீரோ கதை கேட்டோடனே என்ன பண்ணுறாங்க, அடுத்து அந்த ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி இந்த டேரக்டர் நான் கதை கேட்டிருக்கேன், கதை ஓகே, நாளைக்கு வரவழைச்சு நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிக்கங்க அப்படிங்க, அட்வான்ஸ் கொடுத்துருங்கிறாங்க. அந்த ப்ரொடியூசர் கதை கேட்குறாரா? கேள்வி. ப்ரொடியூசர் கதை கேட்டு அவருக்கு பிடிச்சிருந்தா தான் படம் பண்ணுறாரா? ஒன்றே ஒன்று, ஒரு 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 சாபக்கேடு, ஒரு பெரிய ஹீரோ கால் ஷீட் கொடுத்துட்டா அவர் ஒரு கதையை ஓகே பண்ணிட்டாருன்னா அந்த கதை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, அந்த பிடிச்ச படம் பண்ணி ஆகணும். உண்மை என்னென்ன ஹீரோ கூட தீர்மானிக்கிறாங்க. ஆமாம், தீர்மானிச்சிட்டாங்க. அப்போ ஒரு அந்த தயாரிப்பில் கதையை கேட்டு வேறு கதையை கேட்டுக்கலாமன்னா அடுத்த பிடிச்சி கால் ஷீட் போயிடுது. ஓகே, அப்போ அப்புறம் பண்ணிக்குவோம், வேறு கதையை செலக்ட் பண்ணுவோம் அப்படி அந்த டைரக்டரை இன்னொரு ப்ரொடியூசருக்கு அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நடக்குது. என்ன அப்போ இங்கே சினிமாவுக்கு கதை தான் முக்கியம். அந்த கதைக்கான யார் அதை டிசைட் பண்ணுறது? சார், பெரிய ஸ்டார் ஒரு 30-40 படம் பண்ண, ஒரு 30-40 படம் பண்ண ஒரு ஹீரோக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கதை நாலேஜ் வந்துடும். அப்போ அவ கதையை டிசைட் பண்ணுற ஒரு அத்தாரிட்டி அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அனுபவம் இருக்குல்ல, அனுபவம் தான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஒரு 4 படம் பண்ண ஹீரோ 5வது படத்துக்கு அவர் கதை கேட்டு அவர் பிடிச்சி அனுப்புகிறார். என்னைக்கு இந்த சினிமா எப்போ நல்லா இருந்துச்சு? ஒரு தயாரிப்பாளர் ஒரு டைரக்டர் கதை கேட்டு அந்த கதை நல்லா இருக்குது, இந்த கதைக்கு யார் நடிச்சா நல்லா இருக்கும், இந்த கதைக்கு விஜய் நடிச்சா நல்லா இருக்குமா, அஜித் நடிச்சா நல்லா இருக்குமா, கார்த்திக் நடிச்சா நல்லா இருக்குமா, தனுஷ் நடிச்சா நல்லா இருக்குமா, அப்போ இந்த கதைக்கு தனுஷ் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்ணி அந்த டைரக்டரை தனுஷ்ட அனுப்பி அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி கதை சொல்லி அவருக்கும் ஓகேன்னா அப்படி படம் எடுத்தாங்களே, அப்போ தான் சார் சினிமா ஆரோக்கியமாக இருந்துச்சு.